கனகாலமாக வந்து ஒரு வருஷத்துக்கு மேலாக நாங்கள் இந்த தையிட்டி சட்டவிரோதமாக கட்டப்பட்ட விஹாரைக்கு எதிராக வந்து நாங்கள் போராடி கொண்டும் குரல் கொடுத்து கொண்டும் வருகிறோம். அந்த விஹாரை முற்றிலும் சட்டவிரோதமாக கட்டப்பட்டது. அந்த விஷயத்தை நான் மிக தெளிவாக வந்து இன்றைக்கு ஜனாதிபதி அவர்களுக்கு எடுத்து கூறினேன். ஏனென்றால் அங்கே இந்த தொல்பொருளோ வேறு எந்த ஒரு விடயம் வந்து சம்பந்தப்படவில்லை. அந்த தையட்டியிலே ஏற்கனவே ஒரு விகாரை இருந்தது. அந்த விகாரைக்குரிய காணி இன்றைக்கும் அங்கே இருக்கு. அந்த காணியில கட்டியிருந்தால் வந்து நாங்கள் எந்த ஒரு இடத்திலையும் வந்து நாங்கள் பிரச்சனை எழுப்பியிருக்க மாட்டோம். ஆனால் 30 வருஷமாக தங்களோட இடங்களுக்கு போக முடியாமல் மிகவும் கஷ்டப்பட்ட மக்கள், அதுவும் இப்போ கணிசமானவர் வந்து வயது போனவர்கள், அவர்கள் பிள்ளைகள் எல்லாம் வெளியில் போனாலும் வந்து அவைக்கு இருக்கிற ஒரே ஒரு காணி, அப்படிப்பட்ட ஒரு நிலையில வந்து கிட்டத்தட்ட 6 ஏக்கர் காணி உரிய 8 தனியார் உறுதி கொண்ட காணிகளில் வந்து சட்டவிரோதமாக எந்த விதமான அனுமதியும் இல்லாமல் அந்த விஹாரை கட்டப்படுறதுக்கான செயல்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டன ஒரு கிட்டத்தட்ட 3 வருஷத்துக்கு மேலே. அது ஒரு அடிக்கல் நாட்டப்பட்டதென்று அறிஞ்ச உடனேயே அந்த பிரச்சனையை வந்து முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராஜ கஜேந்திரன் அவர்கள் தெல்லிப்பள்ளியில் வந்து பிராந்திய ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வந்து எழுப்பி, இப்போ அதுக்கு பிறகு வந்து மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வந்து நானும் அவரும் ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் இருந்த இடத்துல வந்து நாங்கள் அதை கிளப்பி அது ஒரு ஏகமனதாக வந்து அந்த செயற்பாடுகள் அனைத்தும் உடனடியாக வந்து நிப்பாட்டப்பட வேண்டும் என்ற ஒரு தீர்மானமாகவும் எடுக்கப்பட்டது. அப்படி இருக்க வந்து சட்டவிரோதமாக அந்த விஹாரை கட்டப்பட்டது. இது நான் சொல்கிற வந்து ஏகமனதாக எடுக்கப்பட்ட அந்த விஹாரை கட்டப்படுறதை உடனடியாக நிப்பாட்ட வேணும்ன்றதை வந்து அடிக்கல் நாட்டி கிட்டத்தட்ட ஒரு மாதமும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே அந்த விஹாரை சட்டவிரோதமாக கட்டப்பட்டு இன்றைக்கு அந்த மக்கள் நடத்தவில்லை. ஆகவே ஜனாதிபதி அவர்கள் இன்றைக்கு தன்னுடைய உரையிலே சொன்னார், காணி அபகரிக்கலாம், அரசு காணிகளை அபகரிக்கலாம். அது அபகரிக்கிற என்றால் வந்து பாதுகாப்புக்கும் மற்றது அபிவிருத்திக்கும் என்று பார்க்கின்ற பொழுது சில வேளையில வந்து காணிகளை அபகரிக்க வேண்டி வரும். ஆனால் அப்படி இருந்தாலும் வந்து அந்தந்த பாதிக்கப்படுறவர்களுக்கு வந்து நஷ்ட ஈடு வழங்கி அவர்களுக்கு மாற்று காணியிடம் வந்து வழங்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் இங்கு வந்து இந்த காணி பறிக்கப்படுறதுக்கு, சட்டவிரோதமாக பறிக்கப்படுறதுக்கு வந்து எந்த ஒரு அபிவிருத்தியோ பாதுகாப்போ சம்பந்தப்படவில்லை. இது முற்று முழுதாக வந்து அந்த அவர் குறிப்பிட்ட ரெண்டு விடயங்களோட சம்பந்தப்படாத வகையில தான் அந்த காணி பறிக்கப்பட்டிருக்கு. தொடர்ந்தும் அது சட்டவிரோதமாக வந்து அந்த மக்களிடமிருந்து மறுக்கப்படுகின்றது. ஆகவே கடந்த அரசாங்கங்கள் செய்த பிழைகளை சுட்டிக்காட்டுகின்ற இந்த அரசாங்கம் இந்த விடயத்திலே ஆவது தாங்கள் இனவாதிகள் இல்லை, தாங்கள் இனவாத கோணத்தில் வந்து செயல்பட மாட்டோம் என்றெல்லாம் சொல்ற அரசாங்கம் இந்த விடயத்திலேயாவது ஒரு மாற்றத்தை வந்து எங்களோட மக்களுக்கு காட்டியாகணும். அந்த விடயத்தை தான் நாங்கள் முக்கியமாக வந்து நாங்கள் இறுதியில வந்து நாங்கள் எழுப்பியிருந்தோம். துரதிர்ஷ்டவசமாக அந்த கோரிக்கையை மறுதளிக்கிற வகையில் வந்து எங்கட மக்களாலேயே தெரிவு செய்யப்பட்டதாக சொல்லப்படுகின்ற ஒருவரும், மற்றது நான் அர்ச்சுனா என்ற பாராளுமன்ற உறுப்பினரும், மற்றது நான் எதிர்பார்க்காத எங்களுடைய வடமாகாண ஆளுநர் அவர்களும் வந்து அந்த அந்த மக்கள் சம்மதிச்சிருக்கிறார்கள் வந்து மாற்று காணியை வந்து எடுப்பதற்கு சம்மதிச்சிருக்கிறார் என்று குறிப்பிட்டார். எனக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம். அர்ச்சுனா சொல்றதை என்று நான் ஆச்சரியப்பட இல்லை. ஆனால் ஆளுநர் அவர்கள் வந்து அந்த கருத்தை வந்து அப்படிப்பட்ட ஒரு அரங்கில வந்து சொன்னது எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம். நான் அவரை நேரடியாகவே வந்து நான் வழமையாக அப்படி குறுக்கிட்டு பேசுவது கிடையாது. ஆனால் அந்த கருத்தை மறுதளிக்க வேணும்ன்றதுக்காக வந்து நான் நேரடியாக வந்து அந்த நேரமே வந்து குறிப்பிட்டேன். வந்து அது தவறான கருத்து. அந்த மக்களோடு நாங்கள் தொடர்ந்தும் வந்து தொடர்பில் இருக்கிறோம். ஒவ்வொரு மாதம் வந்து நாங்கள் அவர்களோட தொடர்பில் இருக்கிறோம். நாங்கள் அவர்களோடு இணைந்து நாங்கள் இந்த போராட்டங்களை நடத்துகிறோம். அவர்களுக்கு மாற்றுக் காணிகள் வேண்டாம் என்று தான் அவர்கள் சொல்கிறார்களே தவிர அவர்கள் எந்த விதத்திலையும் வந்து வேறு இடங்களுக்கு போகிறதுக்கு விருப்பமே இல்லை. அது மட்டும் இல்லை, அங்கே இருக்கக்கூடிய சுற்றி வரை இருக்கக்கூடிய மக்களும் அந்த நேரடி சம்பந்தப்பட்ட உரிமையாளர்களுக்கு தாண்டியும் வந்து அங்கே இருக்க சுற்றி வரை இருக்கிற மக்களுக்கும் வந்து அங்கே ஒரு விஹாரை பாரதை வந்து விரும்பவில்லை. ஏனென்றால் அவர்கள் காலப்போக்கில் வந்து அதை விஸ்தரிக்கப்பட்டு வந்து தங்களுடைய காணியிலும் வந்து பறிக்கப்படும் என்ற ஒரு பயத்திலே தான் இருக்கிறோம். ஆகவே இது வேறு வேறு இடங்கள்ல வந்து விஹாரைகள் இல்லையென்று இல்லை, யாழ்ப்பாண குடாநாட்டில் வந்து வேறு விஹாரைகள் இல்லையென்று இல்லை. அப்ப இது முழுக்க முழுக்க ஒரு மிக தவறான ஒரு இனவாத இராணுவம் செய்த ஒரு செயல் என்ற வகையில தான் நாங்கள் இந்த கோரிக்கையை வந்து ஜனாதிபதி அவர்களிடம் கேட்டிருக்கின்றோம். இந்த அரசாங்கமும் மற்ற அரசாங்கங்கள் போலையா அல்லது இந்த விடயத்திலே வந்து அவர்கள் சட்டம் இனவாதம் இல்லாமல் சிந்திப்போம் என்று சொல்றதுக்கு நேர்மையாக நடந்து கொள்வார்களா என்று இந்த தையிட்டி விஷயம்தான் என்னை பொறுத்தவரையில வந்து ஒரு எடுத்துக்காட்டல் இந்த அனைத்து விடயங்களுக்கும். அந்த வகையில நாங்கள் தொடர்ந்தும் அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து குரல் கொடுப்போம். நம்முடைய மக்கள் யோசிக்க வேணும். இது 6 ஏக்கர் காணியில 8 உறுதி உரிமையாளர்கள் வந்து பாதிக்கப்பட்டதாக வந்து கருதினால் இந்த இனம் அழியும். ஆனால் அந்த 8 உரிமையாளர்கள் பாதிக்கப்படுற வகையிலே தாங்களும் எதிர்காலத்தில் வந்து பாதிக்கப்படக்கூடாதாக இருந்தால் எங்கட மக்களும் வந்து அந்த பாதிக்கப்பட்ட அந்த 8 உரிமையாளர்களுக்கு பின்னாலே அணிதிரள வேணும் என்றதுதான் இங்கே முக்கியம் என்று உரிமையோடு நான் நம்முடைய மக்களிடம் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.